உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
காஷ்மீரில் தற்கொலைப்படை தாக்குதலால் உயிரிழந்த CRPF வீரர்களின் குடும்பத்தினருக்கு இந்திய குத்துச்சண்டை வீரர்கள் தாங்கள் வென்ற தங்கப் பதக்கங்களை சமர்ப்பிப்பதாக அறிவித்திருக்கின்றனர். சர்வதேச குத்துச்சண்டை போட்டிகள் தற்போது பல்கேரியாவில் நடைபெற்று வருகிறது. இந்தியாவின் சார்பில் பல்வேறு வீரர்கள் இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். அதில் மகளிர் பிரிவில் இந்தியாவின் நிகாத் ஜரீன் மற்றும் மீனா குமாரி ஆகியோர் தங்கப்பதக்கம் வென்றனர். அதேபோல ஆண்கள் பிரிவில் இந்தியாவின் அமித் பங்கல் என்பவர் தங்கம் வென்றுள்ளார். மேலும் இந்த தொடரில் இந்திய வீராங்கனைகள் முதன்முறையாக தங்கம் வென்று சாதனை படைத்திருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொடரின் முடிவில் இந்தியாவுக்கு 3 தங்கம் உட்பட 7 பதக்கங்கள் கிடைத்திருக்கின்றன. இதனையடுத்து தனது தங்கப்பதக்கத்தை Pulwama தாக்குதலில் உயிரிழந்த CRPF வீரர்களுடைய குடும்பத்தினருக்கு வழங்குவதாக குத்துச்சண்டை வீராங்கனை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். அதேபோல குத்துச்சண்டை வீரர் அமித் பங்கலும் தனது தங்கப்பதக்கத்தை வீர மரணமடைந்த ராணுவ வீரர்களுடைய குடும்பத்தினருக்கு சமர்ப்பிப்பதாக தெரிவித்துள்ளார். வீர மரணமடைந்த ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் குத்துச்சண்டை வீரர்களுடைய இந்த செயல் தற்போது நாடு முழுவதும் பாராட்டுகளை பெற்று வருகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.